இருக்கக்கூடியவங்களுக்கு அறிமுகம் தேவையா அப்படின்ற கேள்வி இருக்கும். அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிற?
உங்களுக்கு பல முகங்கள் இருக்கு, அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க.
100 வயசு கிழவன் கிழவில இருந்து வயித்துக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பல முகங்கள் இருக்கு. டாக்டர்,
உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
அப்புறம் நடிகை, அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்.
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
அரசியல் விமர்சகர், இன்னைக்கு ஒரு யூடியூபரா வந்திருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும்.
டாக்டர் ஷர்மிளா அவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
உட்காந்துரு.
டாக்டர் ஷர்மிளா அவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சரி, அவங்க மேல இருக்க கிரிட்டிசிசம்ஸ் ஓகே, ஏன்னா எந்த ஒரு சோஷியல் பேக்கிங்கும் இல்லாம ஒரு சீட்டு கொடுக்கறது கிடையாது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஒரு டிஎம்கே ஒரு சப்போர்ட்டரோ இல்லை ஏடிஎம்கேவோ நீங்க பண்ற பாலிடிக்ஸ்ன்றது வந்து கேஸ்ட் பேஸ்டா?
Definitely. What nonsense you are talking?
Family டைனசிட்டின்னு சொல்றாங்க. அது இல்லைன்னா விட்டுட்டா கூட இப்போ டிவிகேல சொல்ற மாதிரி நாங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்குறோம், வேற யாருக்கும் கொடுக்குறோன்ற மாதிரி ஏன் இந்த சைடு இல்லை?
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஓகே,
இது வந்து மன்னர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மன்னர் ஆட்சியில மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்களை மக்களை எந்த விதமான ஒரு கருத்தும் கேட்காம அடுத்த வாரிசா அடுத்த தலைமுறையை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இது
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
இது ஒரு ஜனநாயக நாடு. இங்க ஒரு கேண்டிடேட்டா கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இப்ப உதயநிதி வந்து இன்னைக்கு இருக்கிறாருன்னா அவர் கேண்டிடேட்டா நின்னு அந்த தொகுதியில அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கி பெரும்பான்மையோட ஜெயிச்சுதான் இன்னைக்கு வந்து அவர் எம்எல்ஏவா உட்கார்ந்து இருக்கிறாரு.
யாரு?
அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறை அவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறை இந்த கடந்த 4.5 வருடங்கள்ல எந்த அளவுக்கு வந்து அவர் முன்னேற்றி இருக்காரு, எந்த விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறத பாருங்க.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இன்னைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம், உதயநிதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வாரிசு அரசியல் அப்படிங்கறத தாண்டி அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஏதாவது குறைய உங்களால சொல்ல முடியுதா?
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எங்க எங்க ஊரை பாருங்க, எங்க ஊர் தண்ணிய பாருங்க. எங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தங்க. எங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும்.
சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
அரண் மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க. அங்க பாருங்க காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க. அதுதாங்க கூமாப்பட்டி. எங்க வாழ்க்கை தனி வாழ்க்கை. என்னடா இன்னும் மிரட்டி விட்டுருவான்.
இல்ல அவர் செஞ்ச சாதனைகளை இவங்களை ஏதாவது வந்து குறை சொல்ல முடியுதா?
நாங்க வர்றோம்ப்பா.
ஏன்
எவ்வளவு பெட்டி இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க
எம்புட்டு போய் லேசா புழுகுனாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமா
நீட் கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களே மேம்.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து நல்லா பண்ணாங்க, அதை ஏன் நீங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்றீங்க. ஆனா எடுத்த உடனே எப்படி வந்து டெப்டி சிஎம் கொடுத்தாங்க? சீனியர்ஸே இல்லையா?
பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசு.
உங்க டிஎம்கேல வேற சீனியர்ஸே இல்லையா?
அது கட்சிக்குள்ள எடுக்க
Don't they deserve that? இப்போ டைரக்டா ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரணும்னு யார் சொல்றா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இருக்கணும் அப்படிங்கிறது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு.
What is that?
அது கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எடுக்கறாங்க.
கட்சி வந்து ஃபேமிலிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி ஆட்சி உட்கார்ந்து இருக்கு அப்படிங்கும் பொழுது
எந்த பயனும் இல்ல.
அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள அதற்கான பிரதிநிதிகளை தான் நாம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோம்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
அந்த பிரதிநிதிகளோட கருத்தை கேட்டுதான் அவங்க வந்து நியமிக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த பிரதிநிதிகளை நாம தானே தேர்ந்தெடுத்தோம்.
இதற்கு இது பதில் இல்லையே.
அப்போ இந்த ஒரு விஷயத்துல மக்களும் கொஞ்சம் யோசிக்கணும்.
நான் ஓபனா பேச விரும்பல, சுத்தி வளைச்சு பேசுறேன்.
இப்போ உங்க தொகுதியில ஒரு கேண்டிடேட் வந்து நிக்கிறாங்க அப்படின்னா போடுறீங்க?
நம்ம கேஸ்டான்னு பார்த்து ஓட்டு போடணுமா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
நான் உங்ககிட்டே கேட்டேன், இன்னைக்கு நீங்க யங்ஸ்டர்ஸா இருக்கீங்க, நீங்க வந்து ஓட்டு போட போறீங்க இந்த எலெக்ஷன்ல.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
உங்க தொகுதியில கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா என்ன அடிப்படையை பார்த்து நீங்க அந்த கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போடுறீங்க?
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்றத தாண்டி அந்த கேண்டிடேட்டோட பர்சனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்கா?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
மென்டல் ஸ்பெஷலிஸ்ட்.
இன்னும் மெண்டல் ஆகலடா.
மேஜர் டூ பார்ட்டிஸ் என்னது? ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே. அவங்க எப்படி ஓட் சீட்டு கொடுக்குறாங்க? கேஷ் பேஸ். ஓகே, இவனுக்கு ஓட் பேங்க் இருக்கா? இருக்குன்னா ஓகே சீட்டு கொடுக்கலாம்ப்பா.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இல்லைன்னா வேணாம். ஒன்று நம்ம ஃபேமிலியில் இருக்காங்களான்னா கொடுக்குறாங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஓட் பேங்க் இருக்கணும். இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. What is this?
இங்க குடுக்குற சான்ஸ் அது இருக்குல்ல.
ஓட்டருடைய மனப்பான்மை மாறினா தானேங்க இது மாறும்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நீங்க சீட்டு கொடுத்தா தானே மாற முடியும். உங்க ஃப்ரண்ட்ல வைக்கிற ஃபேஸ் மாறணும்ல.
ஜாதி பின்புலம் பார்த்து தான் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஓட்டு சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு
பொதுவாவே அக்ராஸ் பார்ட்டி லைன்ஸ் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கணுமா? அப்படி இருக்கணுமா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எப்ப மாறும்? அது எப்ப மாறும்னா ஓட்டு போட
ஃபேஸ் நீங்க ஃப்ரண்ட்ல வர ஃபேஸ் மாறணும்.
அது மாறும். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல,
இல்ல மேடம், இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா ஜாதி ஒழிப்புன்றாங்க. ஆனா கேண்டிடேட்டுக்கு சீட் கொடுக்குறப்ப ஜாதி பார்த்து கொடுக்குறாங்க. ரெண்டு முரணா இருக்கு.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
சோஷியல் டிஸ்கிரிமினேஷனுக்கு அகைன்ஸ்டா பேசுறீங்கல்ல.
இல்லன்னு சொல்லல, it is there. அது வந்து இப்போ நீங்க கட்சியில இருக்கிறவங்களும் they are part of the society தானே தம்பி.
இருக்கணுமா?
நீங்க அதை புரிஞ்சுக்கங்க.
The elite society.
நீங்க
சபா முடியல முடியல.
மாற்றம் ரெண்டு தரப்புல இருந்து வரணும் அப்படிங்கறது தான் நான் சொல்றேன்.
அந்த மாற்றத்தை நீங்க எங்க தேடுறாங்கன்னா மாட்டு மக்கள் திரையரங்கத்துல தேடுறா, நடிகைங்கிட்ட தேடுறா. அதான் பெரும் கொடுமை.
ஏது உதயநிதி ப்ரொடியூஸ் பண்ற படத்துல?
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
உதயநிதி ஸ்டாலின் இப்போ ரீசெண்டாக ஒரு மீட்டிங்ல பேசும்போது வந்து ஒருங்கிணைப்பாளரோட பேரை வந்து ஜாதி பேரை சொல்லி குறிப்பிட்டு குறிப்பிட்டு அவர் பேசியிருக்காரு அந்த 20 நிமிஷம் அந்த இதழ் நிகழ்ச்சியில.
எஸ் ராஜ்கவுண்டர் அவர்களே,
மர்க்கா சொல்லு.
சகோதரர் ராஜ்கவுண்டர் எடுத்த ராஜ்கவுண்டர் அவர்கள்
மர்க்கா மர்க்கா சொல்லு. மர்க்கா மர்க்கா சொல்லு.
நம்முடைய சகோதரர் ராஜகவுண்டர் மாநாடு இருக்கு. மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு
அப்படி பேசும்போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அது தூண்டக்கூடிய ஜாதிய அந்த இதை வந்து தூண்டக்கூடிய விஷயமா இருக்கும் இல்லையா?
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
எங்கிட்ட தான் கேக்குறீங்களா?
உங்கள்ட்ட தான்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
மது ஒழிப்பு இருக்குல்ல.
எங்கடா போற? ஐயா ஒண்ணுக்கு வந்துறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
மதுவிலக்கு பத்தி தான் ஃபர்ஸ்ட் எங்களோட முதல் கையெழுத்து மதுவிலக்கு பத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க? எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க?
இல்லம்மா, இந்த மாநாட்டுல கூட சொன்னாங்க. ஐயா கூட
சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில அது கனிமொழி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அதை பத்தின பேச்சே எங்கள்ட்ட வச்சிருக்கோமா என்னன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா, என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து சந்தோஷப்படியா?
வாக்குறுதி தரல.
அடிச்சுனா பொன்னாரு நாய்கள தாவாங்குட்டியில பிஞ்சு போயிடா.
அந்த 2016ல கலைஞர் அந்த வாக்குறுதி தந்தார். மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரல.
இங்க வா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.